கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்களில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாய் இருக்கிறேன்.
இறைவனுக்கு பிரியமான ஜெபம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இயேசு வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத்தோற்றம் மாறியது, அவருடைய ஆடையும் வெண்மையாய் மாறியது. பிரியமானவர்களே, ஜெபம் செய்வதே இறைவனுக்கு பிரியம். இயேசு ஜெபம் செய்த போது அவருடைய முகத்தோற்றமும் அவருடைய ஆடையும் வெண்மையுமாய் மாறியது. ஜெபிக்கிறவர்கள் மீது இறைவன் பிரியமாயிருக்கிறார். நம்முடைய இறைவன் ஜெபத்தை கேட்பவர் மட்டுமல்ல, ஜெபத்திற்கு பதில் கொடுப்பவர். நம்முடைய ஜெபமானது பலவிதமாக இருக்கலாம். நன்றி ஜெபமாகவும், விண்ணப்ப ஜெபம், கண்ணீரின் ஜெபம் என்று பல வகையாக இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட ஜெபமாயிருந்தாலும் இறைவன் நம் ஜெபத்தில் பிரியமாயிருக்கிறார். எப்போதும் நாம் அவருடன் பேசுவோம் என்று நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். நம்மால் ஜெபிக்க முடியாத போது தூய ஆவியானவர் நமக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிறார். அன்று அன்னாளின் கண்ணீரின் ஜெபத்தை கண்ட இறைவன் அவளின் கண்ணீருக்கு பதில் கொடுத்து அதை ஆனந்த களிப்பாய் மாற்றினார். எனவே நாம் எப்போதும் ஜெபத்திலே சோர்ந்து போகாமல் உறுதியாய் ஜெபிப்போம். நம்மை மேற்கொள்ள முயற்சி செய்யும் சோர்வு தடைகளை மாற்றி தளர்ந்து போன நம் கைகளை திடப்படுத்துவோம். தள்ளாடும் நம் முழங்கால்களை உறுதிப்படுத்துவோம். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று ஜெபிக்கும் ஜெப வீரராக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமேன்.